ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் madurai ஏகே அகமதுலேருந்து பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. Art silk, semi silk, tissue பட்டு சாரீஸ், ஃபேன்சி பட்டு சாரீஸ், செட் சாரி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க.
இது ஃபுல்லாகவே வந்து யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 500 to 1000 வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான க்ரீன் கலர் சாரீ இது. ஓப்பன் பண்ணி காமிக்கலாம்.
Yes ma'am.
ஒரு செமி சில்க் டைப்பில் வந்திருக்கு சாரீ.
Yes, saree full அந்த டிசைன்ஸ். இது வந்து பல்லு, இது வந்து blouse pieces.
ஃபுல்லாக க்ரீன் கலர். எது ப்ளவுஸ் பீஸு? இது வந்து blouse,
This is blouse pieces. This is pallu.
பல்லு,
This whole saree. Saree full அந்த டிசைன் வரும்.
body colour.
பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகே,
லாஸ்ட் எண்ட் அப் வரைக்கும் பிளைனாகவே இருக்காது ஃபுல்லாக.
ப்ரைஸ் வந்து
471.
471. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 471,
707 ரூபாய் ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் 471.
471. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிங்க் கலர் இருக்குது. காப்பர் சரி சாரி இல்லையா? இது வந்து price 473.
473.
Yellow colour இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. ஓகே, 401.
401.
எல்லாமே வந்து செமி சில்க் டைப்பில் வருது இல்லை?
Pastel colour
Pastel colour saree 401.
401. This is also pastel blue 471.
471. Okay,
Cream bases.
ஒரு biscuit colour 498. Semi silk டைப்பில் வருது. Okay, steel green colour 471. Okay, set sarees எல்லாம் இந்த ரேக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து 700லேருந்து 1000 வரைக்கும் ரேஞ்சஸ் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இதுலேயும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Tissue silks.
Tissue silk saree, வைரோசி மாடல் டிஷ்யூ சில்க்,
வைர ஊசி மாடல். இது வந்து பேஸ்டல் கலர்ஸ் நிறைய இருக்கு.
pastel colour saree 731 தான் ப்ரைஸு. இதோட ப்ரைஸ் வந்து 728. இந்த வைரோசி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் வருது.
பிளவுஸ், பல்லு,
பல்லுவோட டிசைன் இது.
இது வந்து சாரி ஹோல் இந்த டிசைன் வந்து.
சாரீ ஃபுல்லாக வந்து வைரோசி மாடல் வருது. மெரூன் கலர் இது சாரீ. நல்லா பார்டர் நல்லா அழகாக இருக்கும். ஓகே ஓகே, 728 தானே இதோட ப்ரைஸு?
Yes ma'am.
இது எல்லாமே டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் தான். 700 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வருது.
This is blouse pieces.
Saree காமிப்போம்.
This is pallu.
Saree Okay,
This all fully design. Last வரைக்கும் டிசைன்ஸ் வரும்.
ஒரு நல்ல ராணி பிங்க் கலர் இது. சில்வர் சாரீ கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் வரைக்கும் டிசைன் வரும் மேம். இது
ஓகே, க்ரீன் கலர் பார்டரில் நல்ல பாடியோட டிசைன் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 711 மட்டும் தான் அதோட ப்ரைஸ். சூப்பராக இருக்குது சாரீ.
இதுலேயே செல்ஃப் டிசைன் அந்த பேட்டர்ன்.
வைர ஊசிலே செல்ஃப் டிசைன் வந்திருக்கு. ஓகே, 731 ப்ரைஸ். சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர் இது. Okay, Chintamani blue.
Chintamani blue, sky blue.
இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. ஓகே, 711 ரூபாய் தான் அதோட ப்ரைஸு.
Saree ஃபுல்லாக அந்த டிசைன்.
நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீ இது. அழகாக இருக்குது சாரீ. சாரீ கலர் நல்லா இருக்கு. ஓகே, பேஸ்டல் கலர் ஷீட்ஸில் நிறைய சாரீ இருக்குது. 700 ருபீஸ் தான் இது எல்லாமே. ஒரு semi silk type, semi சில்க்லேயே வந்து சாஃப்ட் டைப்பு.
Plain இருக்கு, செல்ஃப் டிசைன் இருக்கு, ஜக்காடி டிசைன் இருக்கு,
இது வந்து செல்ஃப் டிசைன். இல்லை க்ரீன் கலர் இருக்குது, சூப்பராக இருக்குது க்ரீன்லாம். பேஸ்டல் ஷீட்ஸில் நிறைய கலர் இருக்குது.
Silver colour.
Silver colour, இது நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்குது இந்த கலர்.
This வைரோசி மாடல்ல மெரூன் நம்ம பார்த்ததுல இதுல வந்து நீம்பு கலர்,
இது நல்லா லைம் க்ரீன், இன்னொரு கலர் நீம்பு எல்லோ கலர்.
இந்த கொஞ்சம்
இது கொஞ்சம் நல்லா டார்க் கலர். இது தேன் கலர், தேன் கலர் பார்டர் வந்து லைட் க்ரீன் கலரில் இருக்குது.
இது தேன் கலர்,
ஓகே,
இது காஃபி கலர்.
எல்லாமே 700 ப்ரைஸ் ரேஞ்ச் தான்.
காஃபி கலர்ல சின்ன பார்டர்.
சின்ன பார்டர் 683 தான். ஓகே, இதுவும் செமி சில்க் டைப் தான். இது வந்து 1073 price range. Okay, இது கொஞ்சம் காஸ்ட்லியாக வருது.
Yes ma'am.
பார்க்கலாமா? அதை உடைக்காம இருக்கா?
Yes ma'am.
ஆ, அப்படியே காமிங்க. பாடி கலர் வந்து பிங்க் கலர், நல்ல மீடியம் சைஸ் பார்டர் இருக்குது. இது வந்து பல்லுவோட டிசைனு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் வருது ப்ளவுஸ். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் கலர் சாரீ. இது 728 தான் அதோட ப்ரைஸு. இது ராமர் பச்சை தானே? இது மேம் ராமர் பச்சை தானே? இது Ramar பச்சை.
Yes ma'am. Ramar பச்சை.
இது நல்ல சில்வர் ஜரி சாரீ, நல்லா சாஃப்ட் டைப்ல வருது. செமி சில்க் சாரீ இது. 606 ரூபாய் தான் அதோட ப்ரைஸ். ஜஸ்ட் 600 ருபீஸ் தான். பாடி கலர் வந்து க்ரீன் கலர்ல வருது. ஃபுல்லாக சில்வர் ஜரி தான். நல்ல பெரிய பார்டர் வச்ச சாரீ. இது வந்து முந்திக்கு வருதா?
முந்திக்கு வந்து ஒயிட் சில்வர்.
சில்வரு. ப்ளவுஸும் ஜக்கா டிசைன்ஸ் தான்.
Yes ma'am.
600 ரூபாய் தான் இல்லை, வெறும் 600 ரூபாய் தான் அதோட ப்ரைஸு.
வெறும் 600 ரூபாய். இது 1000 குள்ளர தான்.
இது 868. இதுவும் செமிப்பட்டு டைப்ல வருது. கொஞ்சம் பனாரசி பட்டு.
பனாரசி பட்டு,
இதுவும் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் மாதிரி தான். நிறைய பீசஸ் இருக்குது ஒரே சாரியில். ஓகே, இது வந்து 868. ஒரு நல்ல இங்கிலீஷ் கலர் இது, Milk pink.
milk pink.
Okay,
Gowri வந்துச்சா?
இது நல்லா அழகான பிஸ்கட் கலர் சாரீ. இது நல்லா சாஃப்ட் டைப்ல இருக்குது, செமி சில்க் 868.
மெரூனிஷ் கலர் வரும்,
நல்லா மெரூன் கலர்ல வருது பார்டரு. இந்த green colour saree 868, peacock green.
peacock colour.
Okay, இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்னால்
கொஞ்சம் லைட்டாக கலர்.
நல்லா ஸ்டோன் ஒர்க்கு, செமி சில்க்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க்கு. ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்னால் வந்து 673 மட்டும்தாங்க. இதில் வந்து ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, மூணு கலர் இருக்குது இதில்.
நவாப்ல கலர், green colour,
க்ரீன் கலர், நவாப்பழ colour, okay, blue colour அங்கே ஒன்று இருக்குது.
அந்த ப்ளூ இருக்கு.
இப்போ கிரே கலர் இருக்குது. இது நல்லா நேவி ப்ளூ கலரு, 673 மட்டும்தான். இந்த கிரே கலரும் நல்லா இருக்கு.
Grey and pink colour border வச்ச சாரீ இது. ஸ்டோன் ஒர்க் சாரீ 673 தான். ஓகே, இதுலேயே வந்து ஜக்கா டிசைன்ஸ்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் இருக்குது. 868. நல்லா சாஃப்ட் டைப்பில் இருக்குது. செமி சில்க் சாரீ இது. ஓகே, ஒரே சாரிலே நிறைய பீசஸ் இருக்குது இல்லையா? இது வந்து செமி பட்டுலேயே வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீஸ். இதுலேயே வந்து நிறைய சாரீஸ் இருக்குது. 1000 ரேஞ்சஸ் தானே இது?
எஸ் மேம், எல்லாமே 1000.
இது எல்லாமே 1000 ரேஞ்சஸ். 1061 ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 1061. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1592, டிஸ்கவுண்ட் போக வந்து 1061 வரும். 30% 40% அந்த ரேஞ்சஸில் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு காப்பர் சில்க் சாரீ இது. நல்ல கலர் ஆப்ஷன் இது. இது நம்ம காமிக்கலாம். பாடியோட டிசைன் இது. என்ன கலரு மாதிரி?
காஜ்ரி கலர்.
என்ன கலர்?
காஜ்ரி கலர்.
காஜ்ரி கலரா? Okay, green colour border.
இது பிளவுஸ்.
இது வந்து முந்தி, இது வந்து பிளவுஸ் ஜக்கா டிசைன், செல்ஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக. 1091. செம்மையாக இருக்குது சாரீ. இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டாப் டைடு சாரீஸ். இதில் வந்து ரெண்டு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. ஒன் வந்து 645, இன்னொன்று வந்து 674. ஒன்று ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இந்த சாரியில் டாப் டைடு சாரின்னு சொன்னாங்க. சில்க் சாரீ தானே இது? பட்டு சாரீ கலெக்ஷன் தான் அது. இது மைல்டான ஷைனிங்காக இருந்தது. இந்த உள்ள சிம்பிளாக இருக்குது பாருங்கள் சாரீ. பார்டரும் வந்து சிம்பிளாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லோட டிசைன். ஓகே, இதுதான் ப்ளவுஸா? இது வந்து ப்ளவுஸு, இது வந்து உள்சுத்துக்கு போயிடும். ஓகே, 674. வந்து செமி பட்டு சாரீ தான் அது. நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஷேடில் வந்திருக்கு சாரீ. பார்டர் கான்செப்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ளாரல் டிசைன் வந்து ஆல் ஓவர் the border வந்துட்டே இருக்கு. இதுதான் வந்து சாரியோட கேட்லாக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 745 மட்டும்தாங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுதான் அந்த கலெக்ஷனு. ஓ, இதெல்லாம் அந்த கலெக்ஷன்ஸ். செட்டாக வேணால் எடுத்துக்கலாம். ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து செட்டாக எடுத்துக்கலாம் அந்த சாரீ. ஓகே, இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே சாரீ தான் இது. சாரீஸ் எல்லாமே வந்து tissue silk sarees. Tissue silk sarees தானே?
எஸ்.
ஓகே, இதுவும் எல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 900, 1000 அந்த ரேஞ்சஸில் வருது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுவும் இப்போ சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஓ, சூப்பரான pink colour saree, tissue silk saree collection நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து 60% தள்ளுபடி போட்டிருக்காங்க இந்த சாரீக்கு. இது வந்து பல்லோட டிசைனு. ஓகே, ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 600 ரூபாய் தாங்க இதோட ப்ரைஸு. நான் கலர் ஆப்ஷன்ஸ் நான் அங்கங்கே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்ல லைட் பர்பிள் கலர் இது.
இந்த காட்டன் எடுத்துக்கோ. இங்கே நில்லு.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வருது.
காட்டன் எடு.
கோல்டன் இருக்கு, க்ரீன் இருக்கு.
வேணும், இங்கே வை.
ஆமாம், இது சூப்பரான ஒரு ப்ரௌன் கலர் saree இது. இது நல்ல க்ரீன் கலர் saree இது. இது பார்த்தீங்கன்னா மைன்யூட் செக்ஸ் மாதிரி வருது.
Silver colour.
Silver colour, silver and golden mixing மாதிரி வருது இந்த saree.
இது கோல்டன் ஷேட்.
இது வந்து கோல்டன் saree, ஃபுல்லாக வந்து கோல்டனில் வருது. 1555 இதோட ப்ரைஸ். நல்ல ஒரு காப்பர் மாதிரி தெரியுது saree. இது நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குது இந்த சாரிக்கு. செல்ஃபும் இருக்குது, கான்ட்ராஸ்ட்டும் இருக்குது. 836 தான் அதோட ப்ரைஸ். ஓகே, saree ஃபுல்லாகவே வந்து ஜரி தான் கொடுத்துருக்காங்க. 768 இதோட ப்ரைஸு. இந்த ப்ளூ பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சிருக்கு. டபுள் பார்டர் வந்திருக்கு, ரெட்டப்பேட்டை பார்டர் மாதிரி இருக்குது. பார்டர் கான்செப்டே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 907 தான் இதோட ப்ரைஸு. சூப்பரான மைல்டான ஒரு ப்ளூ கலர் saree இது. இப்போ பார்த்தோம் இல்லையாங்க டிஷ்யூ saree. அதே இதில் வந்து இது வந்து பிங்க் கலர் saree இது. நல்ல டார்க் பிங்க் கலரில் வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்துட்டு இருக்க பல்லோட டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். saree design இதுதான். இதுதான் சாரியா?
ப்ளவுஸ்.
இது பிளவுஸா? ஓகே, இது வந்து பிளவுஸோட டிசைன். ஃபுல்லாக ஜக்கா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1618 ரூபாய் தாங்க அந்த சாரியோட ப்ரைஸு. 60% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க அந்த சாரீஸ்க்குலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேற செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.